ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடிகை மோகினி நைன்டிஸ் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபேமஸான நடிகை. இவங்க ஒரு பேட்டியில் வந்து தலைவரை பற்றி சொல்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் படம் மட்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும், கமல் சார் படம்லாம் எனக்கு பிடிக்காது. எப்போ எந்த நடிகையை பார்த்தாலும் கிஸ் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரியே நடிக்கிறாரு அப்படின்னு நான் நினைப்பேன். ரஜினி சாரை பிடிக்கும், ஏன்னா அவருடைய ஸ்டைல், நியாயத்துக்காண்டி போராடுற குணம், ஆளுங்களை துவசம் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நடிகை மோகினி பேசியிருக்காங்க. அந்த வீடியோவை நீங்களே பாருங்களேன்.
ரஜினி சார் படம் மட்டும் தான் பிடிக்கும். அது மட்டும் தான் பார்ப்பேன்.
ஓ!
கமல் சார் படம் பார்க்க மாட்டேன்.
என்ன என்ன?
Because இவரு ஏன் எல்லா ஹீரோயினையும் கிஸ் பண்ணிட்டே இருக்காரு அப்படின்னு.
மேலும் கமல் படத்தை வந்து குடும்பத்தோடு பார்க்க முடியாது, ஆனால் ரஜினி சார் படத்தை வந்து குடும்பத்தோடு பார்க்க முடியும் அப்படின்னு வந்து ஜென்ரலாக வந்து நான் சிறு வயசில் சின்ன வயசுலேருந்தே கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஸோ ரஜினி சாரை யாருக்கு தான் பிடிக்காது? ஒரு மகான மனித கடவுளை பிடிக்காமல் இருப்பாங்களா? நடிகை மோகினி சொல்கிறது hundred percent correct. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.
ஸ்டைல் பிடிக்கும். அந்த ஒரு அந்த நியாயத்துக்கு வந்து நிக்கிறது. அந்த ஆளுங்கள போட்டு துவம்சம் பண்றதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.